இப்போதாங்க லைட்டாக சொட்டு வைக்குதுங்க. எப்படியே சொட்டு வச்சா மழை வருமா? இல்லை உய் மழை வந்துருச்சுடா. நல்லா தூத்த விழுகுது, நல்லா பழசா. வா வா வா, ஓடியா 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 ஓடியா, எங்கிட்டு வா எங்கிட்டு போறேன்னு தெரியாம வாங்கடா. இந்த வராங்க, நான் தான் சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கடா. ஓடியா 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 ஓடியா, எல்லாம் ஓடா. போ போ நண்டே, போ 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 போ. நேற்றும் பெஞ்ச ஒரு காமி நேரம் மழை ஒரு பழத்தை தாண்டி தண்ணி வர மாட்டே. தண்ணி வேணாம் வாங்க, அங்கே போய் குடி ஓடி ஓடி. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். அது என்னமோ கரெக்டாக காமி நேரம் அரை மணி நேரத்தில் முந்தானத்து பெஞ்ச ஒரு நம்ம சவுண்டில் நடக்கும் முன்னாடி அதாங்க அரை மணி நேரம் பெஞ்சது. நேற்று பெஞ்சதில் ஒரு கால் மணி நேரம் மழை தாங்க நல்லா வந்துச்சுங்க. ஒரு சிட்டி மின்னல் அப்படி வச்சு கடைசியில் கால் மணி நேரம் பெஞ்சிட்டு அவ்வளோதான்ப்பா தப்பி வாட்டர் இல்லைன்றுச்சு. சரி வாங்க, அன்றைக்கி எப்படி உள்ளே போய் பார்ப்போம் ஹீரோ எப்படி இருக்குன்னு. லைட்டாக பசப்பு மாறிச்சு பார்த்தியா, உங்களுக்கு தெரியுதா? நம்ம ஸ்டேடியம் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் பரவாயில்லைங்க, இந்த அளவுக்கு பசப்பு நல்லா இருக்கும். நம்ம கிரிக்கெட் ஆடும் போதெல்லாம் இன்னும் பசப்பு நல்லா இருக்குங்க. கீழே உருண்டு பிறண்டு விளாட்ற மாதிரி அந்த அளவுக்கு வரும். இன்னும் வளர்ந்துரும் கொஞ்சம் கொஞ்சமாக. தூரத்தில் தெரியுதா, இன்றைக்கி அவர் கரையில் பிடிச்சிட்டாரு. ஏன்னா அன்றைக்கி கரையிலே ரெண்டு கொடி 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 இன்னும் வளரல, இப்போ தான் லைட்டாக வளருது. அப்படியே கரை வரைக்கும் விட்டுட்டு வருவார். ஒரு வாரம் கழிச்சு பாருங்க, கொஞ்சம் கரையில் பசுமையாக மாறும். ஆனால் சீமக்கருவில் அதுக்குள்ளே வந்து அப்பிரும். குட்டியம்மா நம்ம அந்த பக்கம் போவேணாம், நம்ம அப்படியே அப்படியே பயக்காட்டு போவோம். ஏ கோச்சா, இங்கேயே வந்து முட்டி போட்டு மேய்கிறாங்க. வர்றா வாங்க, சாயந்தரம் வந்து மேய்ச்சிக்கிறோம். சாயந்தரம் கொஞ்சம் நல்லா இருக்கும்டா, மண்ணுங்கன்னு வந்துடும். காய்ஸ் கருவச்சு காய்ஸ், கீழே எம்பிட்டு பச்சை பசேன்னு இருக்கு வாய் காய்ஸ். நல்லா வருங்க. ஆத்தாடி ஆத்தா, நேற்றோட இன்னைக்கு கொஞ்சம் பசுமை நல்லா தெரிகிறது. எனக்கு தான் தெரியுதா இல்லை ஏற்கனவே வளர்ந்துச்சா? அமைச்சர்களே, ஏதாவது ஒரு இடத்த சீட்டை பிடிச்சி நின்று ஏதாவது தின்னுங்க. நடந்தால் நடந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான், பக்கத்தூர் வரைக்கும் போய்கிட்டே இருக்கலாம். என்ன சிட்டுப்பில் சிட்டுப்பில் என்ன தெரியல, உங்கள் அம்மா பக்கத்துலேயே வர்றா. அவன் நடக்க முடியல மொத்தம் ஸ்கைபால். வாருங்க. ஆத்தாடி ஆத்தா, நண்டு கால் புல்ல கொடுக்க தூக்கிட்டு எவ்வளோ வேகத்தில் வருதுங்க. எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? இன்னும் இந்த ஈரத்தில் ரெண்டு மூணு நாட்கள் சின்ன கொடுக்க தூக்கிட்டு நிறையா வரும். இந்த ஏரியா நிறைய நண்டுக்கால் புல்லு வளரும், சூப்பராக நிறையா இருக்கும். முள் வெட்டிட்டாங்க, இன்னும் நிறையா வந்தால் வளரலாம். என்னடா பண்ணுற கருப்பு, கொம்புக்கு எதுக்கு வார்ம் அப் பண்ணுறியா? ஆ ட்ரைனிங் எடுக்கிறியா? பத்தாயிரம் இருபத்தாயிரம் நல்லா சொரிச்சிக்கிறேன். தலை அவர் அப்படியே கொம்புக்குள்ளே அந்த அரிக்கும் போல், அதனால தான் முட்டுறது. ஆ நல்லா இருக்குப்பா, உங்களுக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க மஞ்சத்தி மரம். கொப்பை ஒடிச்சு விட்றாத. இங்கே ஒருத்தி மஞ்சத்தி மரத்துக்கு முட்டு கொடுத்துக்கிருக்கா. பார்த்து திருசா, ஆ ஒன்றா தான் சொல்கிறேன், திரும்பி பார்க்குறேன் அப்புறம் தான் சொல்கிறேன். மரம் கீழே சாஞ்சிராம பார்த்துக்க, நல்லா செடியாக நின்றுக்க. தென்னாவட்டு குரூப்பில் பிடிச்சா இருக்கீங்க. ஆ தின்ன என்ன அதுக்குள்ளே வெக்கம் வந்துருச்சா போன இடத்தானே. இந்த உத்தரகாண்ட் மாநிலமாக அந்த ஏரியாவில் மேகம் வெடித்து மழை பெஞ்சு அப்படியே மழை இந்த தண்ணியில் அரிச்சுக்கு வந்து மொத்தம் ஒரு ஊரே அழிஞ்சு வச்சுனாங்களே. ஒரே ஒரு மணி நேரத்தில் நடந்தது. அப்படியே கடை கடை மழை பெஞ்சு மேகமே வெடிச்சது. அது புதுசாக இருக்குது, கேள்விப்பட்டது இருக்குது. அந்த மாதிரிலாம் இங்கிட்டு நம்மளாம் வெடிச்சுன்னா அப்படி தான் கம்மா சீக்கிரம் எந்த இடமே கோடை மாதத்துல கம்மா பெரிய போங்க. அந்த அளவுக்கு சரியான மழைங்க அந்த ஏரியா பக்கம். இந்த வட்டணத்தில் வடநாடையில் தண்ணியில் மிதக்க விட்டு கிடக்கு. தண்ணியிலே எல்லோரும் நல்லா தண்ணியிலே கிடக்குடா, மொத்தம் அமிக்கிச்சு. ஆனால் பரவாயில்ல, நமக்கு எப்படின்னு தெரியல இந்த விட்டு அடமலை அவங்களுக்கு இந்த விட்டு அதிகம் சொல்ல முடியாது நமக்கு எப்படி இருக்குன்ட்டு. அன்னைக்கு சொன்னீங்களே எப்படி சாணி இருக்குது இந்த மரத்துக்கிட்ட, ரெண்டு மரத்துக்கிட்ட. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிச்சு மழை பெஞ்சு அதுக்கும் எப்படி கரைஞ்சி வச்சு வருங்க.
அவ்வளோதாங்க, ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு மழை தண்ணியை நினச்சி நான் கரைஞ்சி போவோம். இந்த மரத்துக்கு இன்னும் சத்து நல்லா வந்துருங்க. பரவாயில்ல, எம்புட்டு எம்புட்டு சாணி நல்லா வந்துருச்சு. நான் கரடியாய் நெத்து வரும் கரடின்னு தெரியல, ஆனால் இன்னும் கிட்டத்தட்ட ஆறு மாதம் மேலே இருக்குது. நான் கரடி ஏய் இன்றைக்கி எங்கே போவோம்னா, நம்ம எப்பயும் தண்ணி குடிக்கல, அது பக்கத்தில் அங்கிட்டு ஒரு கோரை புல்லாக இருக்கும் தெரியுமா, அந்த ஏரியா பக்கம் ஒரு லைட்டாக கோரப்புள்ள முண்டிக்கிட்டே வளர்ந்துருந்துச்சு. இப்போ போய் ஒரு ரவுண்டு விட்டு பார்ப்போம். என்ன தெரிஞ்சு கொஞ்சம் வாய் கட்டுறது இருக்கும். பண்ணமரம் நீயும் சரி உன் தங்கச்சி மகனும் சரி நல்லா மூணு பேர் தங்கச்சி சேர்த்துருக்காளா மேலேயே பார்த்துக்கிட்டு. ஏன்னா இவளுக்கு நல்லா இவளுக்கு மூணு பேர்த்துக்கும் மேத்தீனி நிறையா வந்துருச்சுங்க, சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. நாட்டுக்கருவில் ஏழை வளர்ந்துருச்சு. அதனால் அவங்க இவனும் கீ மேய்ச்சல் ஆக மாட்டாங்க, இதை தின்ட்டுட்டு தான் போவாங்க. இக்க போட்டு தின்னு அவ்வளோ போட்டு அமுக்காத. நான் மாடுகளே, நீங்கள் தான் டெய்லி இந்த மரத்துக்கு உரம் போடுறவங்களாம். ஆ உரம் போட்டு உரம் போட்டு இந்த இடத்தவே மாற்றி வச்சிட்டீங்க, பரவாயில்ல. நெக்ஸ்ட் இயர் தான் தெரியும் இதோட ரிசல்ட். அன்றைக்கிதா இந்த மாடு, இந்த அங்கிட்டு இருக்க ரெண்டு மூணு மாடு எல்லாமே நம்ம சொந்தக்கார மாடு தான். இதுக்கு என்ன ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க இந்த மாடுகளுக்கெல்லாம் தேவை எல்லா க பேர் இருக்குது. சின்ன கண்டுக்குட்டியாக இருந்துச்சுக்க போன வருஷம் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன கண்டுக்குட்டியாக எவ்வளோ சின்ன பயப்பட ஒன்றும் இல்லை, வா வா வா. இப்போ பெரிய லைட்டாக ஆ கண்டுக்குட்டி போட்டு பெரிய லைட்டு வா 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 ஒரு ரொம்ப பயப்படுறேன். ஹச்சப்லேயே கிராஸ் அடிச்சது, ஒரு கிராஸாக டபுள் கிராஸான்னு தெரில. அதெல்லாம் நான் ஹச்சப் கிராஸாக அப்படியே அழகாக தெரியுது. தான் அங்கே அதோட பிள்ளை அந்த இருக்கா, அப்படியே மாற்றம் இல்லாமல் இருக்கா. இந்த மாடுகளுக்கெல்லாம் காவல் பாடி கார்டு இருந்தால் நிற்கிறாப்லையா. மோனிக்கா கடிக்காது போங்க, ஒன்றும் செய்யாது. நீ தான் பாடி கார்டா? என்ன உன் கூட இன்னொன்று இருக்குமே, அதை காணாமே, நீ மட்டும்தான் தனியாக இருக்க. என்ன பாடி கார்டு மிஸ்டர் செக்யூரிட்டி? ரெண்டு மூணு நாய் இருக்குங்க, இந்த ஒன்று தான் இருக்குது, என்னன்னு தெரில. அங்கங்கே போகிறீங்க, வயக்காடு வந்துட்டு அங்கிட்ட திரும்புறீங்க, இப்படியே போயிட்டு இருந்தால் அங்கே வரைக்கும் போயிட்டு வரணுங்க. எங்கே ஸ்கைப்பால் காணோம், நீங்கள் தான் வர்றீங்க, அவ்வளோவே காணோமாங்க. நான் அப்பா வந்து பார்க்குறேன், எவ்வளோ கூட தான் வந்தால் தூரத்தில் ஒன்று ஓடுது பாருங்களேன், அது வேறு ஒன்றும் இல்லை, பண்ணி தாங்க. பாருங்க என்ன விதத்தில் இந்த ஒரே ஒரு பண்ணி தான் இருக்குது. இது நல்லா கெடா பண்ணி எவ்வளோ பெருசாக இருக்கு பார்த்தியா, உள்ள முழுக்குள்ள நேராக ஓடி போச்சு. தண்ணி கிடக்கா, தண்ணி ஓட்டி விடணுமா என்னன்னு தெரில, கொஞ்சம் மழை தண்ணி கிடக்கோல கொஞ்சம் ஓட்டி விடுப்போம். நீங்கள் ரெண்டு, இந்த இது ஒன்று மூணு பேர் பலூன்னு நீயும் சேர்ந்துட்டியா, நிற்க மாட்டேங்க. எப்படி நின்று மறுமையாக மேய்ஞ்சிக்க இருக்குது, இதுக்குள்ளேயே போகிறீங்க. இங்கிட்டு நல்லா உள்ளே கிடக்கு. கரடி என்ன ஆராய்ச்சி பண்ணிக்கிறீங்க உள்ளே நின்றுக்கிட்டு? ஆ என்ன பண்ணிக்கிருக்க? இங்கே நின்று என்ன நிழல் நிற்கிறேன், இப்படி இடம் தேர்ந்தெடுத்துருக்கேன். அங்கிட்டு வா. என்ன நீ எங்கிட்ட பிரிஞ்சுட்டு வந்துட்டியா? எப்படி பிரிஞ்சு வந்தா உன் கூட்டத்தை விட்டு வந்த? வா உன்னை போய் ஒன்று சேர்ப்போம். ஏ பாடி கார்டு, என்ன இந்த ஒரு குட்டிக்காக பாடி கார்டு வந்திருக்கியா? ஆ ஒரு பத்து ஆடெல்லாம் இங்கிட்டு விட்டா எங்கே உன் ஃப்ரெண்டெல்லாம் காணுமே. நான் படு சுட்டுப்போங்க. அதுக்கு சவுண்டு என்ன கொலை வளைக்கும். மரத்தை பெண் பார்க்காம போய் மேய்கிறேன். மேகம் ஏறி இருக்கு, கொஞ்சம் சும்மா நல்லா கா கா காத்தடிக்காமல் இருக்கேன். போங்கடா. சு சு தூரி அடிக்கிறீங்க வாரி டான்ஸ் அடிக்க ரோச்சே என்ன எல்லாம் இங்கே படுத்திருக்காங்க பார்க்குறியா? ஆ இப்படி படுத்துக்க என்ன படுத்திருக்கீங்க? சாயந்தரம் மழை வரப்போகுது பங்காளிகளா. வாரு நம்ம பங்காளி தான் இருக்கு, அதான் பாசம் பண்ணது. இதெல்லாம் அந்த அளவுக்கு பாசம் வராது. ஏன் பங்காளி நீதானா? நீ பயந்து போயிடாத எங்கிட்ட. நல்லா தூங்குறீங்க, மழை வர போயிரி பாருங்க, பட்டினி தான் நீங்கள். ஏ பங்காளி ஏ பங்காளி, நீ பங்காளி, how are you? ஏ பங்காளி, நீ ஒரு ஆள் தான் சொன்னபடியே கேட்குற. என்ன ஒரு கொம்பு உடஞ்சிருக்கு, எதுவும் சண்டை கிட்ட போயிட்டியா? வன்முறை கையில் எடுக்காதுன்னு சொன்னால் கேட்குறியா நீயே? ரொம்ப அமைதியாக நல்லா கண்டுபிடியா இருக்க. ம் பரவாயில்லையே. மற்றதெல்லாம் பொழுது கூட்டம் ஓடுது பயந்துக்கிட்டு. அவனுக்கு ஒரு பொட்டு இல்லாமல் போச்சு இந்த இடத்துல. போட்டிருந்தா வேறு லெவலில் டிசைனாக இருந்திருக்கும். யார் உங்கள் மம்மியா? ஆ, மம்மிக்கு ஒரு பொட்டு இருக்குது. மம்மி மாதிரியே உனக்கு கலர் இல்லாமல் போச்சு பார்த்தியா? லிசா கிட்ட போகாத, முட்டிப்பிடும். அந்த கண்டுக்குட்டி முட்டிப்பிடும். கிட்ட போகாதீங்க. என் கையில் ஒன்றும் இல்லை, நெத்தலை இல்லை. கிட்ட போகாத, எங்கிட்ட போய் மேயிற பாருங்க. பங்காளி பாரு எந்திரிச்சிட்டாரு, நல்லா தூங்கிருந்தேன். என்ன புளிய மரம் ஒன்றும் இல்லை, புளிய மரம். ஏ புளிமான், புளிமானா கிட்ட வராது, இப்பெல்லாம் வருது. ஏன் வரைக்கும் என்ன இருக்கு என் கையில்? ஒன்றும் இல்லை. அக்னி எது கத்துற அப்படியே? அவர் கத்தி, அக்னி அவர் கத்தியை ஊரை கூப்பிட்ற பயம் இல்லை. இந்த குட்டியை வேற கூட்டத்தை சேர்க்கணும். அவன் கூட்டம் அங்கிட்டு இருக்கு, தூக்கிட்டு போய் தான் விடணும். பயம் இல்லை. நம்ம ஒரு பக்கம் போயிருக்கோம், அவங்க நேரம் வீட்டுக்கு போயிடுவாங்க. வா வா வா, சிக்கவே மாட்டேன்ற. இந்த வா, ஓடியா ஓடியா. பெரிய சுல்லானா இருக்கும், சிக்க மாட்டேங்குது. இரு வரேன் வரேன் இரு வரேன். ஏன் யாத்தை என்ன இங்கிட்டு போகிற அங்கிட்டு வர்ற? என்ன உன்னை பிடிக்க முடியாது போல. வர்றா ஆத்தாடி ஆத்தா யாத்தே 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 இந்த ஓட்டம் வர்ற. நான் குட்டியா என்ன கையில சிக்க மாட்டேன்ற. ஏ யாத்தே முடிஞ்சா பிடிச்சி பாருன்ட்டு இருக்கு. இங்கிட்டு போனால் அங்கிட்டு இது பிடிக்க முடியாது. அவங்க வீட்டுக்கு வரும்போது அப்படியே சேர்த்து விட்டுற வேண்டியது அவனை. நான் குட்டியே நீ நல்லா வெடி பார்த்தே இருக்க, செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்க. நம்ம சுப்புத்தாய் எனக்கா இருக்க, அது மாதிரி நல்லா ஓட்ட. சுப்புத்தாயோட எனக்கு தெரிஞ்சு கூட அந்த ஸ்டே வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரே வயசாக தான் இருக்கும் போல். நமக்கு லஞ்ச் டைம் வந்துருச்சு. ஆனால் சாப்பாடு விடுவாங்களான்னு பார்ப்போம். பின்னாடி வந்துட்டாங்க. எங்கே போனால் கரெக்டாக மரத்துப்படி வந்து நம்ம ஓனர் எங்கிட்ட போகிறான்டான்னு குதிரை பாண்டியிலேருந்து வந்துட்டாங்க. இப்போ எல்லாம் வரும். இந்த டைம் தான் சாப்பிடணுங்க. இதுக்கப்புறம் டைம் கொடுக்க மாட்டாங்க பசங்க. ஏழை இங்கே என்னடா இருக்குது? ஏ கோச்சா நெத்து என்னமாடா விளையுது? முதையாவது புல் இல்லை, இப்போயாவது பாருங்கள் பல்லாம் பச்சை பசேன்னு மாறிக்கி இருக்குது. இந்த ஏதாவது தீ இருந்துச்சுன்னா அப்போ தான் முண்டிக்கு வந்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. அதாவது தலையை முண்டிக்கிட்டே வருதா? என் முட்டி வருது ஒரு புல். தலைகே என்ன தலைகே அவங்க கூட சேர்ந்து நீ வர எங்கே ஒரு சளி பிடிச்சிச்சு. யாத்தே ரொம்ப சளி பிடிக்க போய் காய்ச்ச வர போயிடி. ஜெசிகா நீயும் உங்கள் மம்மியும் சேர்ந்துக்கிட்டு சாப்பிட விட மாட்டேங்க. நான் லஞ்சம் முடிக்க விட மாட்டேங்க. நண்டே ஏன் நண்டே பழி வாங்குறியா? ஆ சாப்பிடவே மாட்டேன் பாப்பி. நீ சேர்ந்துட்டியா அந்த கூட்டத்தில்? இன்னும் சாப்பிடாம இருக்கண்டி. நீ சாப்பிடணும், நான் சாப்பிடணும்ல. எத்தனை வாரம் இப்போயாவது உட்காந்து சாப்பிட வருவாங்களா? திருப்பி எந்திரிச்சு போகணும். ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுக்க மாட்டாங்க. அங்கே உட்காந்தேன் டப்புக்கு நின்று மாட்டாங்க. சரி இப்போ எங்கேயாவது நிற்பேன் பார்க்குறேன். எங்கேயும் நல்லா நிழல் இல்லை, நல்லா புல் இருக்குது. ஏன் நிற்க மாட்டாங்க தெரியல. தண்ணி தாக எடுக்குதா என்னன்னு தெரில. வர அவர் காதி காதி நம்ம மூலியமா இப்போ நல்லா ஓடி பழகுற. நின்று மேயறது கிடையாது. மேற்க ஆண்டி வீட்டு பக்கம் நல்லா மேகம் கட்டி ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்பயுமே தெரில அந்த ஏரியா பக்கம் தப்பா பேஞ்சு ஊற்றி இருக்கு. அந்த ஏரியா பக்கம் கிராமம் இருக்கவங்களும் நல்லா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் மழைக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் போல். பாருங்க நல்லா இறங்கி பார்த்தீங்களா? இப்படி இருக்கணும். இன்றைக்கி நல்லா அடிக்கிற வெயிலுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இங்கிட்ட எதுவுமே இல்லை. இந்த இங்கிட்டு ஒரு பக்கம் இறங்கியிருக்கு. இந்த தடவை எப்படியாவது நம்ம சாப்பிட்டே ஆகணும். இல்லாட்டினா அப்புறம் எனக்கு பசி தாங்க முடியாது. இவங்க இந்த கேப்பை தான் உட்காந்துருக்காங்க, நின்றுருக்காங்க. திங்கிறது முக்கியம் இல்லடி. கிணறு மொட்டை கிணறு விழுந்தா நாலு பெல்ட்டி பார்த்துக்காய். நானே நிற்கிறது கொஞ்சம் இதாக இருக்கேன். நீ டெய்லியும் இப்போ இதில் தான் வர டெய்லி இருக்கா. இந்த கொடிக்காக இந்த ஒரு கொடி தான் இருக்குது. உள்ளே கொஞ்சம் பச்சை புல் இருக்குது. தண்ணி ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் சொல்ல முடியாதுங்க. இந்த மண் கால் வச்சு கால் எடுக்க முடியாதுங்க. நல்லா தின்னு பணம் வரான். நீ பாட்டு தள்ளி விட்றாத எதையும். ஏ எலிமானே நீ எங்கே நிற்கிற வச்சா? ஒரு அஞ்சாறு பேர் ஒன்றும் சேர மாட்டேன்னு இந்த இங்கே வர குறுப்பு அந்த ஆடு நம்ம ஆடு அங்கே தனியாக மேயுது, சேரவே மாட்டேங்குதுங்க. அந்த பருத்தி காடை நினச்சிக்கிட்டு அங்கிட்டே திரும்புது. இன்னும் பழைய நினப்பு. மைக் செட்டு நீ சேர்ந்துருக்கிய அந்த கூட்டத்தோட. மைக் அங்கங்கே வர்ற, ஆ நான் தான் நிற்கிறேன்ல, அப்படியே அங்கிட்டு போ, லெஃப்டில் இண்டிக்கிட்ட போட்டு அப்படியே பா பாபி பா தண்ணியை குடிக்காதல, இப்போ தண்ணியை குடிச்சோம். தண்ணியை குடிக்க பண்ணுங்க. நேற்று இப்படி தான் மதிய தண்ணி அரை குடியாக குடிக்கப்பட்டு பசங்க மொத்தம் நிற்க மாட்டேன்ட்டாங்க. மதியத்துக்கு அப்புறம் போய் குடிக்கிறதோ குடிக்கட்டும். இரட்டி சொல்லி போய் தண்ணி குடிச்சிக்க, போ தண்ணி குடி, ஓடு ஓடு ஓடு. தண்ணி இருக்கும்போதே குடிச்சிக்க. இன்றைக்கி உங்கள்கிட்ட மழை தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. பண்ணி வளர்ப்பனது மிச்சம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணியாக தான் அங்கிட்டு வளர்ப்பனது. இது கூட அந்தளவுக்கு வளர்ப்பாம தான் இருக்குது. சீக்கிரம் தண்ணியாக குடிச்சுங்க பசங்களா, கிடமாடு வந்துக்கு இருக்குது. அது இப்போ தான் தண்ணி கூட வந்துக்கு இருக்காங்க போல். அதுக்குள்ளே சட்டுப்புட்டுன்னு இடத்த காலி பண்ணணும். இல்லாட்டி மாடு வந்துச்சுன்னா பயவில்லை, அதுவும் குடிக்காமல் போயிடும், நீங்களும் குடிக்காமல் போயிடுவாங்க. அண்டே நீ வர வர ரொம்ப செட்டப் பண்ணுற. நேற்று இந்த சோளக்காட்டு பக்கம் பருத்தி காட்டுலேருந்து ஓடிட்டா, இன்றைக்கி அதையே பழக்க வைக்கிற. களவாணித்தனம் ரொம்ப கெட்டது நண்டே. ஓய் உனதாண்டி, நீ பாட்டு பேசிக்கிட்டே இரு, நான் பாட்டு போய்கிட்டே இருக்கேன். ரொம்ப சேட்டை கூடி போச்சு. குட்டி போட்டதுலேருந்து பாறை திறக்கிட்டோம்ல, இந்நேரத்துக்கு நம்ம ஓட ஓட வேண்டியதானே, நல்லா ஓடிடுது. இன்றைக்கி தாங்க நம்ம அக்னி கொஞ்சம் கொஞ்சமாக எக்கு போடுறத பார்த்துருக்கேன். எத்தனை நாள் போடல, இன்றைக்கி தான் கொம்பை வாரிசால இப்போ இவ்வளோ போடுவாளா நானும் பார்த்தேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் மஞ்சள் தீயா கொஞ்சமாக எக்கு எக்கு போட்டு பார்த்தா பரவாயில்ல. நான் கூட போட மாட்டா, அந்த ம நெத்தி போட்டு வறுக்க மாதிரியே கால் எக்கு போட தெரியாது நினச்சேன், வெயிட்டு போட்டேன்னு நினச்சேன். ஆனால் எக்கு போட்டா கொஞ்சம் கொஞ்சமாக. நம்ம பண்ண மரம் வீட்டில் இருக்கேன் பாரு, அவன் அவங்க அம்மா நின்றுக்கு இருக்கா, நின்று அப்படி நின்று நின்ற இடத்துல அப்படி அவங்க அம்மா தோள்பட்டு மேலே கால் வைக்கிறாங்க. இப்போ பார்த்துக்க எந்த அளவுக்கு அந்த சின்ன பிள்ளையில அந்த ரத்தம் ஓடுது போல். கரெக்டாக அவங்க மம்மி எனக்கா எக்கு ரெண்டு காலில் எக்கு போடுறான். அவன் நல்லா எக்கு போடியா நல்லா தெரியுது. அப்படி எக்கு போட்டானா முடிஞ்ச அளவுக்கு உடம்பு நீளமாக போய்க்கிறோம். அவன்லாம் கெடா குட்டியா அப்போ இன்னும் கொஞ்சம் நீட்டமாக வளர்த்துவியான். நல்லா இப்பயே கொஞ்சமாக காலை தூக்கி தூக்கி பழகிறான். அவனும் புளிய மரம் நல்லா காலை தூக்கி பழகிறான். நம்ம முத்தழகு வயசில் கருவச்சி இதே ஹைட்டில் இருக்கும்போது நல்லா எக்கு போடுவான். ஆனால் இன்றைக்கி முத்தழகால இப்போ இவ்வளோ ஓடவே முடியல. இந்த புல்லு தாங்க இதான் வளரணும். இன்றைக்கி தெரியாது, நாளையிலேருந்து வளர தெரியும். இப்போயே லைட்டாக முளைச்சிருக்கா. நாளையிலேருந்து பாருங்கள் முது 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 நல்லா அழகாக முளைச்சு. நானும் இத்தனை நாள் பார்க்கல, நீட்டம் பார்க்குறேன், இந்த மரம் ஒடிஞ்சு போயிருக்குங்க. ஆஹா, நேற்று காற்றுக்கு தான் ஒடிஞ்சிருக்கு, இத்தனை ஒடியலை. பயவுள்ள நல்லா இதாக இருந்துச்சு, நல்லா காற்று அடிச்சிருக்கோங்க அந்த பக்கம். ஆனால் பயவுள்ள மழை இல்லை, அப்படியே கொப்பை ஒடிச்சே ஒடிச்சு பார்த்தியா. என்னடா இம்புட்டு இதாக இருக்குது, நல்லா இருந்துச்சு. ரெண்டு நாள் முன்னாடி கூட பார்த்தனே. நான் கரடி மரத்தை சாய்ச்சி விட்டாங்க, கரடி மரத்தை சாய்ச்சி விட்டாங்க. அங்கே ஒரு நல்லா ஒடிஞ்சு வச்சு கொப்பே சட்டாக்குன்னு உடஞ்சி. நல்ல வேலை யாரும் இல்லை, நைட் நேரம் மழை வந்துருக்கு. சுப்புத்தாய் தப்பிச்சோம். இங்கேயே பாருங்கள், அடுத்த ஒரு பத்து நிமிஷம்குள்ளே மாறிச்சு பார்த்துங்க டோட்டலாக. நம்ம ஸ்கைஃபால் ஊர்லாம் இன்றைக்கி மழை பெய்யுது. நம்ம ஸ்கைஃபால் ஊர் மழை இதான் அது. அந்த ஏரியாவில் தான் நல்லா மழை கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கியிருக்கு, பரவாயில்ல. ஆனால் இந்த பக்கம் வடக்க பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் பக்கம் இதான். இந்த தூரத்தில் தெரியுதா, அதான் அழகர் கோயில் மேலே. உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியுதான்னு தெரில. அந்த பக்கம் கொஞ்சம் பழம் நல்லா அங்கிட்டு நல்லா மலை சைடு, அந்த ஏரியா பக்கம் மழை அதிகங்க. மதுரை வடக்கு பக்கம் பார்ப்போம், ஏதாவது ஒரு பக்கம் வந்தால் நல்லாயிருக்கும். என்ன கச்சா ஏ கச்சா, நான் கண்டுக்கிறே மாட்டேன். இப்போ பசங்க எல்லாத்தையும் நேராக அந்த மூளைக்கு தீயெறிஞ்சு பழைய தீயெறிஞ்சு கூட்டு போகிறேங்க. அங்கே தாங்க நல்லா கொஞ்சம் புல் வாய்க்கட்ட கொடி ஓடுற அளவு இருக்குது. ஏ போத பிபி மாத்திரை சுகர் மாத்திரை போடாதவங்களாம் போட்டுக்குப்பா. ஆவாரம் செடி சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்குங்க, நல்லா இருக்குது உங்களுக்கு. ஆவாரம் செடி இருக்குல்ல, பச்சை பசேன்ட்டு இருக்குது. நல்லா சர்க்கரை நோய் வர்றவங்களுக்கு நல்லா கேட்கும். மைக் செட் மாய்க்கா நல்லா சாப்பிடுங்க. தெனா விட்டே நீலாம் வயசானவ சாப்பிடு நீ, அப்போ தான் உனக்குலாம் சக்கரை சத்து குறையும். நல்லா வருங்க. இந்த கடி அடிக்கிறாங்க, செடியை கடிச்சு கடிச்சு போகிறாங்க. இன்னும் இதில் கொடி வளரும். ஏ நீஸ்குட்டியே, நீலாம் குமரி உனக்கு வந்துருச்சா? நல்லா வர விழுந்துடாதா, நீலாம் சென்ன குட்டி வர. பைய இறக்கிட்டா பைய உள்ள நல்லா இறக்கிடுச்சு. இப்போ தாங்க நம்ம ஸ்கைஃபால் ஒரு மலையை லைட் லைட்டாக மறையுது வேறு. அந்த ஏரியா பக்கம் உடனே டக்கு டக்குன்னு நல்லா டக்குன்னு மழை இறங்கிறது. இந்த இந்த பக்கம் அந்த தூரத்தில் லைட்டாக கொஞ்சம் அங்கிட்ட இறங்குது. இந்த பக்கம் இருந்த மழை என்னன்னு தெரியல, கிளஞ்சிருச்சு. இங்கே தலைக்கு மேலே ஒரு மேகம் இருக்குது. இதெல்லாம் வந்தால் நமக்கு போனஸ் தான். ஆனால் இதெல்லாம் வரது டவுட்டு. அடமழையில் எல்லாமே வேணா வேணா போதும் போதும் சொன்னால் பேஞ்சுட்டு போயிடும். கோடை மழையில் மழை வரணும்னா அழுதுகிட்டே வருங்க, அது ஏன்டே தெரில. ஆனால் அடமழையில் பாருங்க, வேணாம் வேணா சொல்கிற அளவுக்கு பாருங்க, ஊற்றி தள்ள போக்குது இந்த வட்டம். அக்னி அக்னி நீ வராண்டி எந்திரின்றாங்கம்மா. அக்னி அக்னி தூங்குறீங்களா? அத்தே நைட்டு மழை பெஞ்சாலும் சரியாக தூங்க முடியல, உறக்கம் கெட்டு போச்சு. தூக்கத்தை பாரு அத்தே. அக்னி என்ன மேய்டி மழை வரப்போகுது, அப்புறம் பாரப்பட்டியா போயிடுவேன். உங்கள் அம்மா பால் தரமாட்டாவ, மறந்துட்டா அவ்வளோதான். அவள் கொஞ்ச நாள் தான், இன்னும் ஒரு பத்து நாள் தாண்டி அப்புறம் கழட்டி விட்டுருவோன்னே. அக்னியே ஏ அக்னி, நீ என்ன தான் ஆக்ஷன் போட்டாலும் அவள் தரமாட்டா. அவ நீ நடிச்சு பார்க்குற என்ன செய்ய, உனக்கு அவார்டு கிடைக்க மாட்டேங்குது. இவ்வளோ நடிச்சு நடிச்சு பார்க்குறா, இவ்வளோ என்னம்மா ஆக்ஷன் போட்டு பார்க்குறா. ம் ஒன்றும் பருப்பு வேகலை. பயவுள்ள அப்படியே பாலுக்கு ஏங்குது, என்ன செய்ய. வீடு ஃபுல்லாக கத்துதுங்க, கத்திக்கிட்டே இருக்கா நைட்டு ஃபுல்லாக பாலுக்காக. அவ்வளோதான் பால் பாட்டா பாவம், அவ்வளோ மூணு மாதம் மேலே கொடுத்தாங்க. இதுக்கு மேலே எவனும் வளர்க்க மாட்டாங்க. அக்னி நீ என்னதான் நடித்தாலும் அவள் ஏட்டு கூட பார்க்க மாட்டா, சொன்னா கேளு. நீ எந்திரிச்சு மேய பாரு. அவ்வாறு அவள் போயிட்டா, போடி நீ எங்கிட்டும் போ, ஏன் வகுத்த நப்புன்னு போயிட்டா. சொன்னா கேளு அக்னியே, நல்லா தூங்கு தூங்கு நல்லா, நான் போயிட்டு போகிறேன். நான் கூப்பிட்றாடி வராடி, கூப்பிட்றா வர்றி எந்திரி வாடிண்டு போதும் நடிக்குது போக முடியுன்றா. அக்னி தூக்கிட்டு போகிறேன், நெத்தி போட்டே தூக்கிட்டு போகிறேன் தூக்கிட்டு போகிறேன் தூக்கிட்டு போய் வரேன். அவள் வரமாட்டா. அவன் நீ நல்லா தூங்குறேன் பாரு, உனக்கு ஒரு சொல்லி தான் இருக்குது. ஆனால் சேட்டை வீட்டில் ரெண்டு சேட்டை பண்ணுற, உனக்கு கெட்ட சொல்லி வரப்போ புதிரி. ஏ என்ன அக்னி உங்களுக்கு தூரத்தில் தெரியுதா? நல்லா விருதுநகர் பக்கம் இறங்கிச்சுங்க. அப்படியே இங்கேருந்து பார்க்கும்போது அழகாக இருக்குங்க. அந்த மலை கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது. என்ன கொஞ்சம் பாருங்கள், அந்த இருக்க லைட்டாக இருக்குதா? இப்படி தாங்க இறங்கணும், அப்படி இறங்கணும். நம்ம இருக்க மரம் இருக்குது, நீங்களே மரங்களே பிடிச்சி இழுங்க டக்குன்னு, உங்கள் தலைக்கு மேலே இருக்குது. கிராவிட்டியை வச்சு பிடிச்சி இழுப்பீங்களா மலையை? இன்னாங்க நீங்கள் அதெல்லாம் பாரு எப்படி பிடிச்சி இழுக்குது. இந்த இங்கே இந்த இங்கே இந்த அங்கிட்டு மூலையில் அங்கிட்டு ஒன்று, என்ன மரமே, நம்மக்கிட்ட இருக்க மரம் எல்லாமே தூங்கு மூஞ்சி மரமாக இருக்கும் போல, தூங்கிக்கிட்டே இருக்குது. மழை வருது பார்க்க மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த மழை உய மலையில் அதுக்கு மேலே இருக்கிற மரங்கள் இருக்குல்ல, அப்படி மேகத்தை ஈஸியாக இழுத்து பிடிச்சிருது. இது பயவுள்ள தரையில் இருக்கா இழுக்க முடியல, என்ன செய்ய, அதனால தான் பயவுள்ள மாட்டிக்கிச்சு. அது மலையில் இருக்குது அந்த கடை அழகாக பிடிச்சி போடுதுப்பா. அதே அந்த பக்கம்லாம் மழை உடனே டக்குன்னு இறங்கிறது. வா கிரேசி கருவச்சி நண்டே, மழை வந்தாலும் சரி இன்றைக்கி வடக்கு பக்கம் போய் மேயாமல் வரக்கூடாது. மழை வந்தாலும் சரி, அது குமுறினாலும் இடி இடித்தாலும் மின்னல் பட்டாலும் இன்றைக்கி நம்ம இந்த ஏரியா பக்கம் மேயாமல் போகக்கூடாது. வாங்க ஓடியா வாங்க சொன்னோடனே பறந்து கொண்டாயே கிரேசி. நம்ம நண்டு பரப்புறத மொதல் வருது. வாங்க எல்லோரும் வாங்க. இது வந்து கொஞ்ச நேரம் நல்லா இருந்தா நேற்றை விட நீ கொஞ்சம் நல்லா சூப்பராக பசுமையாக மாறிச்சு, நல்லா இருக்குது. வாங்க வாருங்கள் அமைச்சர்களே. உங்களுக்கு சத்தம் கேட்குதா? நல்லா குமுறுதுங்க. காற்று அடித்து விட்டது, நல்லா மழை காற்று குளு குளுன்னு வருதுங்க. அடி ஜில்லுன்னு என்ன கொஞ்சம் ஏசியில் இருக்க மாதிரியே அந்த ஃபீலை வருதுங்க. நல்லா காற்று அடிக்குது. அங்கே வருங்க. ஆஹா, அப்படியே மழை வந்திருக்குன்னு கூட காற்றோடு சேர்ந்து வந்தா நல்லா இருக்கும். தலைக்கு மேலே நல்லா மேகம் இருக்குது. மேய்ங்க எனத்தவா ரெண்டை பிச்சு போடுங்க சீக்கிரம். இருக்கிற மே அரை வகராத நெப்பிடுவோம். இப்படி ஓடி ஓடி மேய்ஞ்சிங்கன்னா சத்தியமாக வயிறு நிறையா. தலைக்கு மேலே பாருங்க, நல்ல பெரிய இருட்டாக இருக்குது. இது வருமா என்னான்னு எனக்கே டவுட்டாக தான் இருக்குது. அப்படியே இறங்குனா நல்லா இருக்கும். இப்போ தாங்க லைட்டாக சொட்டு வைக்குதுங்க. இப்படியே சொட்டு வச்சா மழை வருமா இல்லை சாரலோட போப்பதா எப்படின்னு தெரில. பிடிச்சா ஒரே அப்படியா பிடிக்கணும். வேறு இங்கே வேறு ஓட போகிறாங்க வேறு, எப்படி ஓடுறாங்க ஒரு முந்துறாங்க. ஏய் ஏய் என்ன பத்து தூத்தம் தான் விழுது, எதுக்கு இப்படி வர நீ முந்துறேன் ஒரு அக்னி ஓட்டத்தை பாரு. இங்கிட்டு ஓடுறாங்க அங்கிட்டு ஓடுறாங்க, எல்லாம் மேங்கி மேங்கி என்ன வரல. எது வந்தாலும் மழை வந்தாலும் சரி வரலாட்டி சரி நம்ம ஆயுதம் கையில் வைத்துக்கிற வேண்டும். அப்படி வைக்கலேண்டா நனைஞ்சு போயிடுவோம். ஓய் எதுக்கு இப்படி ஓடுறீங்க? ஆ இல்லை என்ன மழை வரலடா, எதுக்குடா அப்படி முந்திக்கிட்டே ஓடுறாங்க பாரு. இதை பார்த்தா பச்சையாக இருக்குமா அதை பார்த்தா பச்சையாக இருக்குமான்னு ஓடிட்டாங்க இருக்காங்க. ம் இது மழை வரலங்க, சும்மா பூச்சாண்டி காட்டுது. நேற்று கூட ஒரு காமி நேரம் பேச்சு, இன்னைக்கு அதுவும் வர்றது ஓடங்க. சும்மா காற்று மட்டும் நல்லா அடிக்குதுங்க பாருங்க. நீங்களே வரு மழை வரலன்ட்டு வந்தவனே திரும்புறா பார்த்தீங்களா? கரெக்டாக தெரிஞ்சிச்சு இது மழை வராது, எதுக்கு வந்தவனே திரும்புவோம் போய் மேபி பாரு. இங்கிட்டு அங்கிட்டு ஓடுறாங்க. போ ஏ கன்னிக்குட்டி மகளே ரெட்டை போ அங்கிட்டு ஓடு ரெட்டை. உய் மழை வந்துருச்சுராய், நல்லா தூத்த விழுகுது நல்லா பழசா. ஆஹா நீ போயிட்டு வாங்கடே, நீ ஓடியாருங்க பாரு ஐயா அப்பா கத்தி வருவாங்க. வந்துருச்சுங்க வந்துருச்சு வந்துருச்சுங்க. நான் கூட வராதுன்னு நினச்சேன், வந்து விட்டது. ஓடியா வா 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 ஓடியா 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 இங்கிட்டு வா, அங்கிட்டு போகாத ஓடியா மழை வருது வா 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 ஓடியா ஓடியா. ஏ மொசக்குட்டியா நரி வாங்கடா ஓடியா அந்த அங்கிட்டு வாங்கடா ஓடியா ஓடியா எங்கிட்டு வா, எங்கிட்டு போறேன்னு தெரியாம நிற்கிறாங்க. மரம் இல்லை வாங்க ஓடியா எப்படி போ. ஏ அங்கே தான் என்ன ஒருத்தன் கூட வர மாட்டாங்க. மழை வந்தா வரா மரம் போக மாட்டேறாங்க. வருதுடா அந்த வந்துருச்சுடா வந்துருச்சு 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 வந்துருச்சு. மழையை பொத்திருச்சுங்க, நம்ம ஸ்கைபால் மழையை பொத்திருச்சுங்க. நல்லா இந்த திருதா தூரத்தில் நல்ல மழை தாங்க வருது. ஆஹா மாட்டிக்கிட்டோம் வாங்கடா இந்த வராங்க. நான் தான் சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கடா. ஓடியா ஓடியா ஓடி ஓடியா ஓடியா ஓடி ஓடியா ஓடியா வாங்கடா வாங்கடா வாடா. ஹா ஹா வா ஒன்று சாரு வா வா. ஏ பழுனே ஊரை ஓடி இருக்கா என்ன மேய்ச்சிருக்கா. ஓடியா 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 எல்லாம் ஓடா ஒன்று சேரு ஒன்று சேரு வந்துக்கா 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 வந்து வா வா ஓடியா. ஸ்கைபால் ஆஹா ஸ்கைபால் வேறு ஓடமுலே. வா பொறுமையாக போங்கடா பொறுமையாக போங்கடா. நான் ஊடா வராது ஓட நினச்சிக்கிட்டேன். கொஞ்சம் சும்மா நல்லா வந்துருச்சுக்கா. அப்படியே ஸ்கைபாலே வா எல்லாத்தையும் மடக்கி வைக்கிறேன் இவங்களா முன்னாடி ஓடுறாங்க. நனைஞ்சு நடந்தாச்சு. நீ எங்கே ஓடலாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாவது மரத்துக்கிட்ட நிப்பாட்டுவோம். இவங்க ஏதாவது மரத்தை பார்க்குறாங்க, ஒன்றும் தோது இல்லை.
அவள் வேறு பொறுமையாக வர்றா. நான் போங்கண்ணா மடக்கி போட்டு நிற்கணும். ஏறி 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 ஏதோ ஒரு மரத்துக்கு நேரம் நில்லுங்க. வாங்க இதையும் பார்ப்போம். மழை வந்தால் தான் நீ போகணும். வாங்க மழையே அரோகிரா இன்னைக்காவது நல்லா பெய்யுது. இந்த அங்கிட்டு போட்டு போ போ நண்டே போ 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 போ. ஏதோ மரத்துக்கிட்ட போயிடலுங்க. அந்த போகிறாங்க இரு. ஓடியா ஓடியா பொறுமையா வா, ஒன்றும் அவசரம் இல்லை. நிப்பாட்டி வைக்கிறேன். நல்ல மழை வந்தாலும் சரி வரலாட்டி சரி போங்க. நல்ல மழை தாங்க வருது. இப்படி வந்தால் தான் கொஞ்சம் நல்லது. ஒரு தடவை நம்ம புரட்டாசியில் இந்த இடத்துல நிற்கும் போது நல்ல மழை வந்துருமா வடக்க காத்தோட அதே மாதிரி தாங்க வருது. வரேன் எல்லாரும் வராங்க. ஸ்கைபால் கடைசியில் வருது, வரட்டும். அதை நான் பார்த்து சேர்த்துக்கிற வேண்டிதான். அவரோட ஆடு அந்த போது வருங்க. இந்த ஓடுது அவரோட ஆடு. அவர் முன்னாடி போகணுன்னு பார்த்தாரு, அவர் ஆடு நனைஞ்சிருச்சு இன்னைக்கு. அதான் நனைய நனைய ஒரே நனைஞ்சா பரவாயில்ல, மழை வேஞ்சாதான். இல்லாட்டி போய் வீட்டுக்கு போயிட்டு திருப்பி வரணும். கொஞ்சம் கேப் விட்டுருக்கு. வாங்க எல்லாம் ஒன்று சார். ஓடியா ஓடியா ஓடியா. எங்கே ஸ்கைப்பால வந்துட்டாளா? வரட்டு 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 வாங்க எல்லாம் ஒன்று சார். என்னங்க ரெண்டு வச்சு அதுக்குள்ளே கப்புண்டு. ஆஹா மழை வரல, அவ்வளோதான். ஓடியா வாங்கடா, ஏ வாங்க ஓடியா ஓடியா. சரி நண்பர்களே, அடுத்த மழை வந்து கொண்டு தான் இருக்குது. இந்த வந்துருச்சு அங்கிட்டு இருந்து. அதனால இந்த காணொலி இதோட நிப்பாட்டிக்கிறேன். கவலைப்படாதீங்க. வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே நாங்கள் என்ன குளிச்சு தான் போவோம். ரொம்ப நாள் ஆச்சு பசங்க குளிச்சு மழையில. ஓடியா பா பா பா. போயிட்டு திருப்பி வீட்டுக்கு போயிட்டு மழை என்ன பண்ணி திருப்பி வேணா மணி நாலு மணி தான் ஆக போகுது. கொஞ்ச நேரம் மழை ரெண்டு மணி திருப்பி ஒரு அஞ்சு மணி போல் திருப்பி கம்மா பக்கம் பற்றி வந்து அங்கே ஓரத்தில் மேய்க்கணுங்க. ஏன்னா இந்நேரம் போனால் கொட்டம் இல்லாமல் ரொம்ப ஈரமாக போயிடும். முடிஞ்ச அளவுக்கு திருப்பி பற்றிக்கு வருவோம். இங்கே நிற்க அவனை நிற்க மாட்டாங்க போல. விட்றாங்க. ஓடியா ஓடியா ஓடியா. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் லைக்காக தட்டி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்குவா. அடுத்த இது ரெயின் வீடியோ, அடுத்து உங்களுக்கு ஆடு வீடியோ. ரைட்டு பாப்பமா. சியோ டாடா. ஓடியா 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 பா. ஆஹா பா பைலட் பாபி ஓடியா அந்த நீ கடைசி. இங்கே வேறு நாய் வேறு வருங்க. அந்த கே அதுக்கு தான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரெண்டாக பிரிஞ்சு போயிட்டேன்னா ரொம்ப சிரமம். ஏன்னா ஒன்றா போனால் தெரியாதா அவரோட ஆடு அங்கே தான் போய்க்கிருக்கு. ஓடியா வா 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 வா. ஒன்று சாரு ரெண்டாக பிரிஞ்சா தானே ஒன்றும் மழைக்குள்ள தெரியாது. இந்தா அந்த பக்கம் மழை பிரிச்சு. ஆஹா வா சரியான மழை வந்துருக்கு. ஓடியா இந்தா இந்தா இந்தா. உங்களுக்கு சத்தம் கேட்குதா? அடுத்த எச்சரிக்கை. வாங்க ஓடியா போ வா ஓடியா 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 வா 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 ஓடியா. யார் கடைசியில் வருது? ரோஸு. எல்லாரும் போயிட்டாங்களா எனக்கு தெரியல. சின்ன குட்டியெல்லாம் போயிடுச்சான்னு தெரியல. நம்ம அம்முனி, நம்ம அந்த மூலி பையன், சுப்பு தாயெல்லாம் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன். ஓடியா வாங்க, நீ தானே கடைசி. ஓடியா அக்னி திறந்து வா. மழையே நின்று வச்சு ஆடுகளை பாட்டி பார்த்தேன் நிப்பாட்டில். ஆறு ஒடியாடுறாங்க வேற. கொஞ்ச நேரம் பாட்டி பார்ப்போன்னு பார்க்குறேன். ஆனால் அங்கிட்டு மழை வேஞ்சிக்கிருக்கு சுற்று பக்கம். எங்கிட்ட இனிமேல் வருமான்னு தெரியல. அஞ்சு மணிக்கு எதுக்கு இப்படி ஓடுறீங்க? இப்போ என்ன மழையா வருது? நின்று வச்சுல இல்லைங்க. என்ன ஊருக்கிட்ட வந்தாச்சு. நான் அவ்வளோதான், நனைய மாட்டேன், கவலைப்படாதீங்க. ரெண்டு உழுப்பு உழுப்பி போச்சுன்னா அந்த தண்ணியெல்லாம் ஊந்துடும். கொட்டை கொஞ்சம் ஈரம் இல்லாமல் இருக்கும். ஓடு ஓடு வந்துச்சு மழை. அடுத்த மழை வந்துச்சு. சாரம் விழுகுது. லைட்டாக ஓடியா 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 ஓடியா. பொறுத்து ஏறி வா ஏறி வா, பொறுமையாக வா, நிற்கிறேன் வா, பொறுமையாக ஏறு. இன்னும் மழை வரல. இப்போ தான் காற்று இங்கிட்டு இருந்து இங்கிட்டு அடிக்குதுங்க. மேற்கு இருந்து கிழக்கு போச்சு, இப்போ கிழக்கு இருந்து மேற்க வருது. ஓடியா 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 பொறுமையாக இறங்க நான் நிற்கிறேன். நாய் ஒன்றுக்காக தாங்க பின்னாடியே வர வேண்டியது. செனக்குட்டியெல்லாம் ரெண்டு பேரும் செனக்குட்டி நடக்க முடியல வேற. காற்று அடிச்சிருச்சு.